குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம், அங்கே குவிந்ததம்மா பெண்கள் எல்லாம் கொண்டாட்டம் கொண்டாட்டம். குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம். தெய்வ யானை திருமணமாம் திருப்பரங்குன்றம், தெய்வ யானை திருமணமாம் திருப்பரங்குன்றம். அங்கே தெருமுழுதும் பக்தர்களின் ஆனந்த மன்றம், அங்கே தெருமுழுதும் பக்தர்களின் ஆனந்த மன்றம். தங்கம் வைரம் முத்து பவளம் தெய்வானை, தங்கம் வைரம் முத்து பவளம் தெய்வானை, வாங்கி கொண்டாள் தாங்கி கொண்டாள் முருக பெருமானை, அவள் வாங்கி கொண்டாள் தாங்கி கொண்டாள் முருக பெருமானை. குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம், அங்கே குவிந்ததம்மா பெண்கள் எல்லாம் கொண்டாட்டம் கொண்டாட்டம். குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம். உருகி சொல்லுங்கள் முருகனின் பேரை, உருகி சொல்லுங்கள் முருகனின் பேரை, நெருங்கி செல்லுங்கள் குமரனின் ஊரை, நெருங்கி செல்லுங்கள் குமரனின் ஊரை. வேல் முருகா வெற்றி வேல் முருகா, வேல் முருகா வெற்றி வேல் முருகா. சந்தனம் பூசுங்கள் குங்குமம் சூடுங்கள், சந்தனம் பூசுங்கள் குங்குமம் சூடுங்கள், அரகர பாடுங்கள் வருவதை பாருங்கள், அரகர பாடுங்கள் வருவதை பாருங்கள். குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம், அங்கே குவிந்ததம்மா பெண்கள் எல்லாம் கொண்டாட்டம் கொண்டாட்டம். குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம். சொல்லாத நாளில்லை சுடர்மிகு வடிவேலா, உன்னை சொல்லாத நாளில்லை சுடர்மிகும் வடிவேலா. சுவையான அமுதே செந்தமிழாலே, உன்னை சொல்லாத நாளில்லை சுடர்மிகும் வடிவேலா. கல்லாத எளியோரின் உள்ளமொரு ஆலயமோ, கல்லாத எளியோரின் உள்ளமொரு ஆலயமோ, கலலாறு படை வீடும் நிலையான ஜோதி உன்னை சொல்லாத நாளில்லை சுடர்மிகும் வடிவேலா. சுவையான அமுதே செந்தமிழாலே. அன்பும் அறநெறியும் அகமும் புறமும் நாட, அன்பும் அறநெறியும் அகமும் புறமும் நாட, அரகர சிவ சுத்தமால் மருகா என அனுதினம் ஒரு முறையாயினும் உன்னை சொல்லாத நாளில்லை சுடர்மிகும் வடிவேலா.
சுவையான அமுதே செந்தமிழாலே. இன்பமும் துன்பமும் இணைந்த என் வாழ்வில், இன்பமும் துன்பமும் இணைந்த என் வாழ்வில், இணையில்லா நின் திரு புகழினை நான் பாட, இன்பமும் துன்பமும் இணைந்த என் வாழ்வில், இணையில்லா நின் திரு புகழினை நான் பாட, அன்பும் அறநெறியும் அகமும் புறமும் நாட, அன்பும் அறநெறியும் அகமும் புறமும் நாட, அரகர சிவ சுத்தமால் மருகா என அனுதினம் ஒரு முறையாயினும் உன்னை சொல்லாத நாளில்லை. சுடர்மிகும் வடிவேலா சுவையான அமுதே செந்தமிழாலே. நன்றி.